ஸோ அதாவது இந்த உலகத்தில் யார் ரிச்சஸ்ட் பீப்புள் இந்த வேர்ல்டு அப்படிங்கிறத பார்க்கும்போது நிறைய பேர்த்த அப்படியே அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் ratan tata இவருடைய நேம் வந்து உள்ள வரவே வராது. என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, அனாதை ஆசிரமம் ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு பல லட்சம் கோடி ரூபாய் இவர் தானம் தர்மம் பண்ணதுனால இந்த லிஸ்ட்டில் வந்து இவங்களுடைய பேர் அப்படிங்கிறது வரவே இல்லை. இதில் அதாவது இதுக்கு மேலே என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் வந்து இன்னைக்கு டாடா நிறுவனத்திலிருந்து வெளியேறி இருக்காரு. நம்ம லியோ பூரி அப்படிங்கிற ஒரு நம்ம டாடா குழுமத்தோட கோல்டிங் நிறுவனம் இதுல இருக்க டாடா சன்ஸ் இந்த நிறுவனத்தோட டாடா குழும நிறுவனங்களை பெரும் பகுதிகளை வந்து பங்கு வகிக்குது இந்த நிறுவனத்தை பொறுத்தளவில். ஸோ டாடா சன்ஸ் நிறுவனத்தோட டைரக்டர் இந்த குழுவில் வந்து டைரக்டராக இருந்த நம்ம லியோ பூரி அவருடைய பதவியை வந்து ரிசைன் அப்படிங்கிறத ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அதே சமயத்தில் அவருடைய பதவி காலம் ஒரு பக்கம் முடிய போக லியோ பூரி அதுக்குள்ளே வந்து ரிசைன் அப்படிங்கிறத கொடுத்தது தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்குது இன்னைக்கு. ஸோ லியோபுரியை பொறுத்தளவில் அவருடைய பதவி காலம் அப்படிங்கிறது முடிவடையல. ஆனால் உங்களுடைய பதவி காலம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாடா குழுமத்தோட வட்டாரங்களை யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ண முன்ன வரல. ஸோ அதே சமயம் இது தொடர்பாக நம்ம டாடா சன்ஸ் நிறுவனம் உடனடியாக எந்த வித கருத்தும் தெரிவிக்காததான் எல்லா பற்றியுமே சோகத்தில் ஆழ்த்திருக்குது. ஏன்னா இவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க நம்ம நாமக்கல் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நம்ம லியோபுரி அப்படிங்கிறத பர்சன். ஸோ நம்ம டாடா சன்ஸ் நிறுவனத்திலிருந்து நம்ம லியோபுரி இவர் வந்து வெளியேறதுனால உலகத்தில் இருக்க எல்லா பேத்துக்குமே பெரிய பரபரப்பு அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த நிறுவனத்தில் வந்து உயர் முடிவு எடுக்கிற அமைப்பிலிருந்து ரெண்டாவது முறை வெளியேறது இதுக்கு தான் காரணம். ஸோ கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பிரபல நுகர்வோர் பொருள் நிறுவனமான நம்ம Hindustan Unilever இந்த நிறுவனத்திலிருந்து இவர் பதவி விலகிறது இந்த ரீசன் ஒன்று. ஸோ நீதி அதுக்கப்புறம் வந்து ஆலோசனை துறையில முப்பது வருஷம் இதுக்கு மேலே இவருக்கு வந்து அனுபவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதித்துறையில வந்து நிபுணத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் நம்ம லியோபுரி இவருக்கு இருக்கு. ஸோ இவர் வந்து McKinsey, UTI Asset Management இந்த மாதிரியான கம்பெனிகளில் வந்துட்டு இவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல நிறுவனங்களில் வந்து டைரக்டர் இந்த குழுவிலையும் வேலை பார்த்துருக்காரா. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அக்டோபர் பன்னெண்டாம் தேதி Hindustan Unilever இந்த நிறுவனத்தில் டைரக்டர் இந்த குழுவில் வந்து சுயநலமாக முடிவெடுக்கிற டைரக்டரா இவர் வந்து நியமனம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி சுயமா அதாவது செல்ஃபா வந்துட்டு இவர் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பதவியும் இந்த நிறுவனத்தின் மூலியமாக தான் நியமிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ரொம்ப அதிகமாக இருக்க நம்ம இயக்குனர் எல்லா பொறுப்புமே டைரக்டரே பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு காரணமாக இந்த இதை காரணத்தை காட்டி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி Hindustan Unilever இந்த நிறுவனத்தில் இருக்க டைரக்டர் இந்த குழுவில இருந்து நம்ம பதவி அப்படிங்கிறத விலகி இருக்காரு. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள அமலுக்கு வரப்போகுது. அதாவது நம்ம மருந்து நிறுவனமான டாக்டர் Retty's Laboratories அதுக்கப்புறம் வந்து Fortis Healthcare இந்த நிறுவனத்தில் வந்து குழு தலைவராக இவர் இருக்காரு. ஸோ இதுலேயும் இவர் வந்து Fortis Healthcare கேரோட தலைவராகவும் ஒரு பக்கம் பதவியில் இருக்காரு. தனியார் பங்கு நிறுவனமான நம்ம Apex Partners எல்எல்பி இந்த நிறுவனத்தில் வந்து ஆலோசகராகவும் அதுக்கப்புறம் வந்து அபெக்ஸ் இந்தியாவோட தலைவராகவும் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் இந்த நியமனத்தை தொடர்ந்து இந்த நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில வந்து தனியார் மூலதனம் அதுக்கப்புறம் வந்து பரந்த நிதி சேவைத்துறையில வந்து நம்ம லியோபுரி பரந்த ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க.